சற்று முன் வெளியான மகிழ்ச்சி தகவல். எஸ்பிஐ பார்த்தீங்கன்னா தனது வங்கி வாடிக்கையாளர்களுக்கு இரண்டு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதாவது மூத்த குடிமக்களுக்கு ஒன்றும் வட்டி விகிதங்களில் மாற்றம் ஒன்றும் வந்து வெளியாயிருக்கு. அது என்ன இரண்டு முக்கிய அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவின் மிகப்பெரிய வங்கிகளில் ஒன்றான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தனது வாடிக்கையாளர்களுக்கு பல நிதி சேவைகள் மற்றும் முதலீட்டு வழிகளை வழங்குகிறது. வழக்கமான நபர்களுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் வெவ்வேறு நிலையான வைப்பு தொகைகள் உள்ளன. சிறந்த வருமானத்தை வழங்குவதற்காக பொது வங்கியும் அதன் வைப்பு விகிதங்களை அவ்வப்போது திருத்துகிறது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வெவ்வேறு தவணைகளுக்கு வழங்கும் ஃபிக்ஸ்டு டெபாசிட்களுக்கான சமீபத்திய வட்டி விகிதங்களை மாற்றியுள்ளது. அதாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக எஸ்பிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் இந்த வட்டி விகிதங்கள்ங்கிறது இருக்கும். இது பொதுமக்களுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் வேறுபடும். அதில் இப்போ சில மாற்றம் வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட் பார்த்திங்கன்னா ஏழு நாட்களுக்கு மட்டும் அதிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு மேலே எத்தனை வருஷம் அப்படின்னாலும் வந்து நம்ம போய்க்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஏழு நாள்கள் முதல் நாற்பத்தி ஐந்து நாள்கள் வரையிலான டெபாசிட்டுகளுக்கு பொதுமக்களுக்கான வட்டி விகிதம் ஆண்டுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதமாகும். அதுவே மூத்த குடிமக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு நாலு சதவீதம் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஏழு நாள் டு நாற்பத்தஞ்சு நாளுக்கான ஃபிக்ஸ்டு டெபாசிட் மட்டும். அதுவே நீங்கள் நாற்பத்தி ஆறு நாள்ல இருந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது நாட்கள் வரையும் வந்து எஃப்டியில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு நாலு புள்ளி எழுபத்தி அஞ்சு சதவீதமும் மூத்த குடிமக்களுக்கு அஞ்சு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமும் வட்டி வழங்குறாங்க. இப்போது டெபாசிட் காலம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது நாள்கள் முதல் இரநூத்தி பத்து நாட்கள் வரையும் வந்து குறையாமல் இருக்குது அப்படின்னா வட்டி வீதம் பொதுமக்களுக்கு அஞ்சு புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீதமாகவும் மூத்த குடிமக்களுக்கு ஆறு புள்ளி இருபத்தி அஞ்சு சதவீதமாகவும் இருக்கும். இரநூத்தி பதினொன்று நாட்கள் முதல் ஒரு வருஷம் வரையும் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட் எடுக்கிறீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு ஆறு பர்சன்ட்டும் மூத்த குடிமக்களுக்கு ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. அதுவே நீங்கள் ஒரு வருஷம் இல்லைனா ரெண்டு வருஷத்துக்கு வந்து எஃப்டி பண்ணுறீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு ஆறு புள்ளி எட்டு சதவீதமும் மூத்த குடிமக்களுக்கு செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜும் வட்டி கொடுக்குறாங்க. ரெண்டு வருஷம் இல்லைனா அதுக்கு மேலே மூணு வருஷமாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு பொதுமக்களுக்கு ஏழு சதவீதமும் மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதமும் வட்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய கால அளவை பொறுத்து தான் வந்துட்டு இந்த வட்டி விகிதங்கள் வந்து மாறுபடும். இதை செக் பண்ணிக்கோங்க. ஏழு நாள் முதற்கொண்டு நமக்கு லாங் டேர்ம் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த வட்டி வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எந்த இவ்வளோ நாள் இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி உங்களோட எஸ்பிஐயில் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம் எஃப்டியில்.
கண்டிப்பாக இது மூத்த குடிமக்களுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பாக தான் இருக்கும். ஸோ மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பயனுள்ளதாக இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. ஸோ அவங்கள யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் இந்த இன்ஃபர்மேஷன் பயன்படலாம். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.